அரசியல் ரீதியாகவும் நாம் வலிமை பெறுகிற போதுதான் அதிகார வர்க்கத்தை நம்மால் செயல்பட வைக்க முடியும். இன்னைக்கு நாலு MLA வச்சிருக்கிறோம், ரெண்டு எம்பி வச்சிருக்கிறோம். நான் இன்னமும் கொடியேற்றுறதுல நமக்கு பிரச்சனை இருக்குது. அவ்வளோ எளிதாக நம்மளால் ஒரு இடத்துல போய் கொடியேற்ற முடியல. விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடியேற்ற இடத்துல தான் கரெக்டாக வந்து சட்டத்தை பேசுவாங்க அதிகாரிகள். பர்மிஷன் வாங்கினீங்களா? வேற எங்கேயும் வேற எந்த இடத்துலையும் போய் கேட்க மாட்டாங்க. பேனர் வச்சா உடனே பேனரை கழட்டுவாங்க. அப்படின்னா இன்னும் அரசியல் ரீதியாக நம்ம வலிமை பெற வேண்டிய தேவை இருக்கிறது. இது போதாது என்கிற போதாமையை இது காட்டுகிறது. அந்த வலிமையை பெறுகிற போதுதான் இவற்றையெல்லாம் நடைமுறைப்படுத்த முடியும். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டமே இன்னும் நடைமுறைக்கு வரவில்லை என்பதுதான் கசப்பான உண்மை. நாம் இந்த சட்டங்களை சொல்லிட்டு இருக்கிறோம். அரசமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிற அனைத்தும் நடைமுறைக்கு வந்தாலே இந்தியா இந்நேரம் ஒரு சமத்துவம் உள்ள தேசமாக எப்போதோ பரிணாமம் அடைந்திருக்கும். ஆனால் அதுவே இன்னும் முழுமையான நடைமுறைக்கு வரவில்லை. தேர்தல் களத்தில், அரசியல் களத்தில் தான் அரசமைப்பு சட்டம் நடைமுறையில் இருக்கிறதே தவிர சமூக தளத்தில், பண்பாட்டு தளத்தில் அரசமைப்பு சட்டம் இன்னும் நடைமுறைக்கு வரவில்லை. சனாதன தர்மம் தான், வர்ணாசிரம தர்மம் தான், மனுஸ்மிருதி தான் இன்னும் நடைமுறையில் இருக்கிறது. அதை விளக்கி பேச மணிக்கணக்கில் நீளும். அரசமைப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு, அதை பாதுகாப்பதற்கு போராட வேண்டுமானால் போராடுவதற்கு நாம் அமைப்பாக திரள வேண்டும். அரசியல் சக்தியாக வலிமை பெற வேண்டும். அரசியல் சக்தியாக வலிமை பெறுவது என்பது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதற்காக சொல்லுகிறேன். அந்த அந்த களத்தில் நின்று போராடுறதுங்கிறது சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. நேற்று ஒரு மூத்த தலைவர் என்னோடு தனிமையிலே பேசும்போது சொல்லிக்கொண்டே வந்தார், உங்களுக்கு பல திறமைகள் இருக்கலாம், அது கூட நான் பெருசாக பார்க்கல, நீங்கள் இந்த அளவுக்கு வந்ததுக்கு. இன்னைக்கு நாலு MLA, ரெண்டு எம்பி, ஒரு தனித்த அடையாளத்தோடு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றது. இதற்கு உங்களுடைய தனிப்பட்ட ஆளுமைகள், திறமைகள் ஒரு காரணமாக இருக்கலாம். ஆனால் எல்லாவற்றையும் விட, அதாவது பேச்சு திறன், எழுத்து திறன் அப்படிங்கிற விஷயத்துல சொல்றேன், அதெல்லாம் ரொம்ப முக்கியம் கிடையாது. இந்த இருபத்தஞ்சு வருஷமா தேர்தல் களத்துல எவ்வளவு நெருக்கடிகள், இடர்கள், அவதூறுகள் எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்கிற பொறுமையும் சகிப்புத்தன்மையும் உங்களிடத்திலே இருக்கிறது. அதுதான் நான் உங்களுக்கு இருக்கிற சிறப்பான ஒரு விஷயமா நான் பார்க்கிறேன். உங்களுடைய பொறுமையும் உங்களுடைய சகிப்புத்தன்மையும் தான். இது எதற்காக அவர் சொன்னார் என்றால், விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் இந்த லீடர்ஷிப் என்பது ரொம்ப முக்கியமானது.
இன்னும் நீங்கள் வளர வேண்டும், வளருவீர்கள் என்று அவர் வாழ்த்தினார். இதை உங்களிடத்திலே நான் சொல்வதற்கு காரணம், நாம் எப்போதும் விரக்தி அடைந்து விடக்கூடாது. இதுதான் யதார்த்தமான நிலை என்பதை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப தொடர்ந்து போராட வேண்டும். அண்ணன் ரமேஷ்நாதன் அதை நான் பார்க்கிறேன். அவர் வந்து எந்த இடத்திலும் பதற்றப்பட மாட்டார். செய்ய வேண்டிய வேலை இன்னும் அந்த வேலைக்காக மட்டும் கவனம் குவிப்பார். யார் யாரெல்லாம் பார்க்கணுமோ, யார் யார்கிட்ட சொல்லணுமோ அதை சொல்லுவார். இப்போ இந்த தலித் பந்து பற்றி சொன்னாங்க. Telangana chief minister K C Rao என்ன ஒரு சிறப்பு விருந்தினராக ஒரு நிகழ்ச்சி அழைச்சிருந்தார். அவர் வந்து டிஆர்எஸ்ங்கிறத பிஆர்எஸ்ஸாக மாற்றினார். பாரத் கட்சி, அதை தெலுங்கானாங்கிறத அகில இந்திய கட்சியாக மாற்றினார். அந்த நிகழ்ச்சிக்கு என்னை கூப்பிட்டுருந்தார், நானும் போயிருந்தேன். ரெண்டு பேர் தான் அவர் வெளியிலிருந்து அழைச்சிருந்தார். ஒருத்தர் தேவகவுடா பையன் குமாரசாமி கவுடா, அடுத்து தமிழ்நாட்டில் இருந்து நான், ரெண்டு பேர் தான் அந்த அவங்களுடைய மையக்குழு கூட்டத்தில் கலந்துக்கிட்டோம். அதை முடிச்சுட்டு வாங்க உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷுவல் காட்டணும், ஒரு எங்கள் எங்களுடைய ஸ்கீமை பற்றி உங்கள்கிட்ட காட்டணும் அழைச்சிட்டு போய் உட்கார வச்சு அவர் வீட்டில் இருந்த மினி தேட்டருக்குள்ளே அதை போட்டு காட்டினார், தலித் பந்த் ஸ்கீம் பற்றி. அதை பார்த்துட்டு நான் ரொம்ப பெருமைப்பட்டேன், அதிர்ச்சியும் அடைந்தேன். அப்படி ஒரு ஸ்கீம் அவரால் எப்படி செய்ய முடிஞ்சது, அதை எப்படி மற்றவங்க ஏற்றுக்கிட்டாங்க? அரசியல் காரணங்கள் ஒரு புறம் இருந்தாலும் அங்கே ஏற்கனவே நிறைவேற்றப்பட்ட சட்டம் ஒரு காரணம். இந்த சட்டம் இருந்ததுனால்தான் தலித் பந்த் என்கிற ஒரு ஸ்கீம் அங்கே கொண்டு வர முடிஞ்சது. இந்த சட்டம் இருந்ததுனால தான். இனி சட்டம் வந்துவிட்டால், வந்துவிட்ட நிலையில் இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துங்கள் என்று நாம் போராட வேண்டிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. போராடுவதற்கான களம் உருவாகி இருக்கிறது, அதற்கான வாய்ப்பும் உருவாகி இருக்கிறது. இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துங்கள் என்று சொல்வது சட்டம் இருந்தால் தானே முடியும். ஆகவே இன்றைக்கு நாம் முழுமையாக கிணறை தாண்டவில்லை, அரை கிணறு தான் தாண்டி இருக்கிறோம். இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக கூடி பேசுவோம், விவாதிப்போம், அதற்கான செயல் திட்டங்களை வரையறுப்போம். அந்த சட்டத்தில் உள்ள குறைகள் இருந்தால் அதையும் சரி செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்வோம். இன்றைக்கு ஆளும் கட்சியோடு ஒரு நெருக்கமான இணக்கமான உறவு இருக்கிற சூழலில் விடுதலை சிறுத்தைகளால் முடிந்த அளவுக்கு அரசின் கவனத்தை ஈர்க்க முடியும். அந்த வாய்ப்பை நீங்களும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், எங்களுக்கு ஊக்கமளிக்க வேண்டும், எங்களுக்கு உந்து சக்தியாக இருக்க வேண்டும் என்பதை சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அனைவரின் சார்பாக அண்ணன் ரமேஷ்நாதன் அவர்களை பாராட்டி அவருக்கு ஒரு ஆடை போர்த்தி சிறப்பிக்க விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.